குலத்தொழில்னு ஒன்று கொண்டார். அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் ஸ்கூலுக்கு போங்க, கற்றுக்குங்க, மற்ற நேரத்தில் வந்து அப்பாவோட தொழில் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஒரு, ஏன்னா ஒரு வொக்கேஷ்னல் ட்ரைனிங். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு பார்த்தா கொரோனா டைமில் நிறைய பேர் வேலை பாதிப்பு போச்சு, வேலை இழந்தாங்க. அப்போ இந்த கற்றுருந்தாங்கன்னா வந்து அந்த இந்த தொழிலை காப்பாற்றிடுவாங்க, அவங்க வீட்டை காப்பாற்றும். இப்போ யாருமே வந்து பார்த்தோம்னா அவங்க என்ன பண்ணாங்களோ அதை பண்ண தயாராக இல்லை. இப்போ வேறு ஊருக்கு போகிறோம், அந்த மொழி நமக்கு தெரியாது, அப்போ நம்ம ஹிந்தி பேசுகிறோம், அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. எவ்வளோ எவ்வளோ அவ்வளோ how much they will like us, அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க திமுக. மோரோவர் நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து சமஸ்கிருதமும் ஹிந்தியை கற்று நல்லது தான் வந்து. அட்லீஸ்ட் இப்போ இப்போ என்ன பார்த்தோம் ட்ரெண்டு பார்க்குறோம்னா மக்களுக்கெல்லாம் வந்து இப்போது நிறையா வந்து ஸ்லோகங்கள்லாம் கற்றுக்க நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. இப்போ Tamizhaga pulse, இது தமிழ்நாட்டின் நாடி துடிப்பு. அண்ணாமலை ஆதரிக்கும் மும்மொழி கொள்கையை திமுக எதிர்ப்பது ஏன்? அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முந்தையே பார்த்திங்கன்னா மோடி அரசாங்கம் வந்து மும்மொழி கொள்கையை வந்து இது பண்ணியிருந்தாங்க. புதிய கல்விக் கொள்கை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அதை பாட்டில் அதில் வந்து பார்த்தோம்னா வந்து மூன்று மொழி கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து என்னென்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மொழி கொள்கைகள் வந்து ஹிந்தி கட்டாயமாக படிக்கணும்னு இருந்தது தேர்ட் லாங்குவேஜாக. அதை வந்து மோடி அரசாங்கம் வந்து மாற்றினாங்க. எனி இந்தியன் லாங்குவேஜ், அங்கே தான் வந்து மோடி நிற்கிறார். ஆக்சுவலாக ஹிந்தி திணிப்புன்னு சும்மா இவங்க வந்து திமுக வழக்கம் போல பொய் பிரச்சாரம் பண்ணாமல் இருக்கிறதுக்காக கரெக்டாக எனி இந்தியன் லாங்குவேஜ் தான். எவ்வளோ பெரிய வரப்பிரசாதம் பார்த்துங்க நீங்கள். இப்போ நம்ம நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கோம், வேறு ஊருக்கு போகிறோம், அந்த மொழி நமக்கு தெரியாது, அப்போ நம்ம ஹிந்தி பேசுகிறோம், அவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அதை விட அந்த அந்த ஊருக்கு போகிறோம், அவங்க மொழி நம்ம பேசுகிறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ எவ்வளோ அவ்வளோ how much they will like us, அதை வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க திமுக. ஒன்று சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நாள் சிரித்தேன் அந்த பாட்டை நீங்கள் கேட்டிருப்பீங்க. ஒரு நாள் சிரித்தேன் மறுநாள் வெறுத்தேன்னு ஸ்ரேயா கோஷல் வந்து பாடியிருப்பாங்க. தமிழில் தான் பாடியிருக்காங்க அந்த பாட்டை. என்ன மாதிரி இனிமையாக இருக்குது பாருங்கள். அவங்க வந்து தமிழ் தமிழ் வந்து அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு, பட் தமிழில் பாடுறாங்க அவங்க. ஸோ வேறு மொழி ஆளுங்க வந்து நம்ம பாடும்போது இன்னும் ரசிக்கிறோம் நம்ம. அந்த மாதிரி இது ஒரு பாட்டு தான். அது மாதிரி இங்கே இந்த இந்த விஷயத்துக்கு வருவோம். ஸோ இன்னொரு லாங்குவேஜை கற்றுக்குங்க அப்படின்றாங்க அரசாங்கம். நல்லது தானே அது. அதுவும் யங் ஏஜில் சி தேர் அது வந்து என்ன காமெடி என்னென்னா, ஐம்பது வயசில் போய் வந்து முது முதியோர் கல் கல்வின்னு வந்து புகுத்தலை. இதை சின்ன வயசில் வந்து நிறையா கிரகிச்சிக்கும் ஆற்றல் நிறையா இருக்கும் குழந்தைங்களுக்கு. அப்போ வந்து they can learn any number of languages, எவ்வளோ கற்றுக்கலாம் அதை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நீங்கள் வேறு லாங்குவேஜ் படிக்கணும்னா நீங்கள் சிபிஎஸ்சி ஸ்கூலுக்கு தான் நீங்கள் போய் ஆகணும். இப்போ அங்கேயுமே தேர்ட் லாங்குவேஜ் ஹிந்தி வந்து ஏதாவது ஒரு மொழியாக இருக்கணும் அங்கே. ஸோ ஹிந்தி கற்றுக்குறாங்க மக்கள் வந்து போயிடுறாங்க, அந்த மாதிரி போயிடுறாங்க. அப்போ what about poor students, யாரெல்லாம் வந்து போக முடியாதோ அவங்க அந்த ஸ்கூலுக்கு, அவங்க என்ன பண்ண போகிறாங்க இப்போ? அவங்க வந்து பல்பு வாங்க போகிறாங்க. இதே மாதிரி திமுக மாதிரி இரநூறுபா ஊபீஸாக போகணும் அப்படிங்கிற திமுகவோட ஏம். ஏன்னா திமுக பொறுத்தவரை பார்த்தோம்னா ஆதி காலத்துலேருந்தே தமிழர்களை வந்து ஒரு மட்டமாக நடத்தி மட்டமாகவே இருக்கணும்னு நினச்ச கட்சின்னு சொல்லலாம். ஏன்னா அப்போ கவனிச்சிங்கன்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து ராஜாஜி வந்து கொண்டாந்தார், குலத்தொழில்னு ஒன்று கொண்டாந்தார், ஒரு வொக்கேஷ்னல் ட்ரைனிங் இப்போ சொல்கிறாங்க இல்லையா, அப்போ அந்த காலத்துலேயே கொண்டாந்தார் ராஜாஜி.
அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் ஸ்கூலுக்கு போங்க, கற்றுக்குங்க, மற்ற நேரத்தில் வந்து அப்பாவோட தொழில் நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ஒரு, ஏன்னா ஒரு வொக்கேஷ்னல் ட்ரைனிங். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னு பார்த்தா கொரோனா டைமில் இப்போ வேலை பாதிப்பு போச்சு, வேலை இழந்தாங்க. அப்போ இந்த கற்றுருந்தாங்கன்னா வந்து அந்த இந்த தொழிலை காப்பாற்றிடுவாங்க, அவங்க வீட்டை காப்பாற்றும். இப்போ யாருமே வந்து பார்த்தோம்னா அவங்க என்ன பண்ணாங்களோ அதை பண்ண தயாராக இல்லை இப்போ. அதுதான் வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. இப்போ வொக்கேஷ்னல் ட்ரைனிங் அப்படின்னு ஒரு ஒரு ஹாபியாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அதை மக்களுக்கு வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் டைமென்ஷன் கொடுக்கும் அது. சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு மாதிரி ஒரு சலிப்பாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குலத்தொழில் ப உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது நீங்கள் இப்போ அதை கொஞ்சம் பண்ணுவீங்க, கொஞ்சம் மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், வேறு மாதிரி திரும்பி வந்து இம்ப்ரூவ் ஆகும் மைண்டு. அவ்வளோ ஒரு பாசிட்டிவ்னஸ் இருக்குது அது. அதை வந்து திமுக வந்து அப்போ வலியுறுத்தவே இல்லை. இப்போ வழக்கம் போல் ராஜா எதிர் எதிர்ப்பாசை வந்து காமராஜர் பண்ணார். அதை பண்ணி ஒன் ராஜாஜி வந்து நான் வந்து பிடிவாதமாக இருந்தார் அவர். அவர் வந்து அவர் வந்து அவரை பொறுத்தவரை வந்து எனக்கு இது நான் பண்ணுறது கரெக்டு தான், இது நான் இதை பண்ணியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணார். எதிர்க்கு நீங்கள் பிடிக்கலன்னா வந்து ரிசைன் பண்ண ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் அவர். அந்த ஒரு இதுவே வந்து வன்மம் தான் வந்து கடைசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் வந்து வெளிப்படுத்திச்சு. அவரே வந்து போய் திமுகவோட சேர்ந்து காமராஜர் ஆட்சியை வந்து கவிழ்த்தார் அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில். ஸோ இது வந்து வேறு மாதிரி. ஸோ இந்த மாதிரி வந்து குலத்தொழிலை வந்து எதிர்த்தாங்க. அப்புறம் வந்து பார்த்தா ஹிந்தியை வந்து எதிர்த்தாங்க. ஹிந்திக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, திமுக வந்து ஹிந்தி நான் படிக்க முடியாது, நீ வந்து உன் தாய்மொழி தமிழ், நீ என்ன தான் கற்றுக்கிட்டாலும் வந்து நீ ஹிந்தி பேச முடியாது, அது எப்படி ஒரு தாழ்வு மனப்பானை உருவாக்குறது எப்படி? இப்போ இங்கிலீஷ் மாத்திரம் நம்ம வீட்டில் பேசிக்கிட்டு இருக்கோமா? அப்போ இங்கிலீஷ் இங்கிலீஷ் கற்றுக்குறோம் இல்லையா அப்போ தமிழ்நாட்டில்? அப்போ இங்கிலீஷ் மாத்திரம் நம்ம வீட்டில் இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருக்கோம் வீட்டில் இல்லையே. இங்கிலீஷ் நம்ம நம்ம தாய்மொழி கிடையாது இங்கிலீஷை, அதை கற்றுக்குறோம் இல்லையா? அதே மாதிரி தானே இதுவும். ஸோ இது மாதிரிலாம் வந்து மக்களை வந்து ஒரு இது பண்ணி பொய் பிரச்சாரம் பண்ணி மக்களுக்கு வந்து ஒரு திசை திருப்பி அவங்க வந்து அடிமையாகவே வச்சுக்கணும், யூஸ்லெஸ்ஸாக வச்சுக்கணுங்கிற திமுகவோட எய்ம். அப்போ தான் நீ வெளி வெளியூர் போக மாட்டேன், நீ மற்ற மொழியெல்லாம் கற்றுக்கிட்டேன்னா வந்து நிறைய வேலை நிறைய வாய்ப்புகள்லாம் வரும் உங்களுக்கு. சப்போஸ் இப்போ நீங்கள் வந்து இந்த மூணு மொழி கொள்கைகளை நீங்கள் கவனிச்சிங்கன்னா மூணாவது மொழியாக வந்து நீங்கள் ஹிந்தியோ இல்லை சப்போஸ் தெலுங்கு கற்றுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆந்திரா போகிறோம், அவங்க ஒரு வியாபார விஷயமா போகிறோம், உங்களுக்கு தெலுங்கு தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தெலுங்கு பேசுறீங்கன்னா ஈஸியாக வந்து வியாபார டீலை முடிக்கிறீங்க நீங்கள். இல்லை கர்நா கர்நாடகா போய் கர்நாடகா கன்னடத்தை பேசுகிறீங்க, கன்னட கன்னடம் தெரியும் அப்படின்னா ஸோ அதை போய் பேசுகிறீங்க நீங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒரு இதெல்லாம் இருக்குது. மக்களுக்குள்ள ஒரு நல்லுணர்வு நல்லுறவு ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நிறைய மொழி கற்றுக்கும் போது பார்த்தோம்னா மக்களுக்கு வந்து ஒரு வித்தியாசங்கள்லாம் வந்து குறையிறது. இப்போ நாடு வந்து அவ்வளோ பிளவுபட்டு இருக்குது, அவ்வளோ பிரச்சனைகள்லாம் இருக்குது. அப்படின்னும் போது மும்மொழி கொள்கை வந்து கட்டாயமாக நமக்கு தேவை. ஏன்னா இப்போ அவ்வளோ சுற்றி பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வந்து பாகிஸ்தான் கேட்கவே வேணாம், பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வந்து ப்ராப்ளம் வரப்போகுதுன்னு பயமுறுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பங்களாதேஷை வந்து ச நாடே வந்து இப்போ என்ன எங்கே போகுதுன்னு தெரியல நாடு. இப்போது ஸ்ரீலங்காவும் அதே மாதிரி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, மால்டீவ்ஸும் பிரச்சனை, நேபாளமே அதே கேஸ் தான். இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும்போது மக்கள் வந்து ஒத்துமையாக இருக்க செயல்படுறதா நல்லது, நாட்டுக்கு நல்லது. ஸோ அப்படி அப்படி இருக்கும்போது இது மாதிரி ஒரு மூணு நிறைய language, when we learn more languages benefit மக்களுக்கு தான், மற்ற மற்ற யாருக்குமே கிடையாது.
நல்லுறவு வந்து வரும். இப்போ நானே வாட்டி ஊட்டி போயிருந்தபோது அங்கே நார்த் இந்தியாவில ஒரு அம்மாவை பார்த்தேன். அவங்க வந்து நம்ம ஆண்டாள் பாசனங்கள்லாம் வந்து ஹிந்தியில் மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்காங்க அவங்க. ஸோ தமிழ் கற்றுக்கிட்டாங்க அவங்க. தமிழ் கற்றுக்கிட்டு தான் பண்ண முடியும் அவங்களால. ஸோ அவங்க வந்து தமிழில் பேசினாங்க. அப்போ இனிமையாக இருந்தது அப்போ அவங்க பே- பேசும்போது தமிழில். ஸோ அந்த மாதிரி மற்ற மொழி கற்றுக்கணும் ஒரு ஒரு வெறுப்பு குறையும். அந்த அந்த இதெல்லாம் இவங்க ஏன்னா இவங்க மெயினாக வந்து ஏன் வந்து வெறுப்பு அரசியல் தானே பண்ணிட்டு இருக்காங்க திமுக ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்கன்னா. இப்போ மோடி வந்து எதிர்த்தாங்க, ஹிந்தி எதிர்த்தாங்க, எல்லாத்தையும் எதிர்த்துக்கிட்டே இருக்கணும். எதையாவது ஒன்று எதிர்கட்சி இருக்கும்போது எதிர்க்கணும், ஆளுங்கட்சி இருக்கும்போது அதை வந்து ஆதரிக்கணும். இதே ஒரு வேஷம் தான் திமுக. எப்போ இந்த வேஷம் களைய போகிறதுன்னு தெரியல, அது வேற விஷயம். இல்லை காமெடினா அப்பாவும் வந்து பேசி, சபாநாயகர் அப்பாவும் வந்து பேசியிருக்காரு. இது மாதிரி வந்து ச- இது வந்து சம்- சம்- சமஸ்கிருதம் படிக்கணுன்றாங்க. இப்போ எவ்வளோ போய் பச்சாங்க. அந்த மூணு மூணாவது மொழி வந்து எனி இந்தியன் லாங்குவேஜ் சொல்லியிருக்காங்களே வழியே சமஸ்கிருதம் சொல்லிக்கல. மோரோவர் நீங்கள் கவனிச்சிங்கன்னா வந்து சமஸ்கிருதமும் இந்திய கற்று நல்லது தான் வந்து. அட்லீஸ்ட் இப்போ இப்போ என்ன பார்த்தோம் ட்ரெண்டு பார்க்குறோம்னா மக்களுக்கெல்லாம் வந்து இப்போது நிறையா வந்து ஸ்லோகம்லாம் கற்றுக்க நிறைய நிறைய பேருக்கு ஆர்வம் இருக்குது. இப்போ ஹிந்திலேயே வந்து ச ஷ ஷலாம் நிறைய நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதெல்லாம் எப்போ நமக்கு தெரியும்னா அன்லெஸ் we know Hindi தெரியாது, இந்த இந்த டிஃப்ரென்ஸ் தெரியாது மக்களுக்கு. அப்படின்னும் போது கற்றுக்கிறது நல்லது தான் இன்னொரு மொழியை. இப்போ எல்லா ஊர்லேயும் பார்த்தா ஹிந்தி கத் ஹிந்தி கற்றுக்கிட்டாங்க எல்லாருமே. இப்போ ஒரு வாட்டி வந்து அத்வானி வந்து அரசியல் இருந்தபோது, பீக்கில் இருந்தபோது ஆந்திரா போனாராம். அங்கே வந்து இங்கிலீஷில் பேசினாராம் அவர். மக்களுக்கு வந்து நீ பரவாயில்ல ஹிந்திலே பேசுங்க, ஹிந்தியில் ஹிந்தியில் பேச கேட்டுக்கிட்டாங்களாம். ஸோ எல்லா ஊரும் ஹிந்திக்கு வந்து வெறுப்பு கிடையாது, எல்லாருமே ஓகே, அது வந்து இந்த accepted as national language. நம்ம ஊர்லாம் வந்து அந்த காலத்துலேருந்தே இந்த மாதிரி பிரிவினைவாதம் பேசி மக்களை வந்து உருப்படாமல் பண்ணது திமுகவோட பங்கு ரொம்ப ஜாஸ்தி. அதே மாதிரி இப்போ அதே தான் பண்ணியிருக்காங்க, பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மும்மொழி கொள்கை எதிர்ப்போம், நான் பணம் மாத்திரம் வேணும், ஆனால் நாங்கள் ஒத்துக்க நாங்கள் இது பண்ண மாட்டோம், we won't implement. அதில் இன்னொரு ரகசியமான விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்க நிறைய சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துகிறாங்க இவங்க திமுக. அந்த ஸ்கூலில் வந்து ஹிந்தி கட்டாயமாக உண்டு. அந்த பாதிப்பு வந்துடக்கூடாதுன்றதான் பேதி இவங்களுக்கு. இப்போ சப்போஸ் மக்களுக்கு வந்து அரசாங்க பள்ளியிலே வந்து மும்மொழி கொள்கை இருந்ததுன்னா மக்கள் வந்து இங்கேயே படிப்பாங்க, மக்கள் எங்கே போக போகிறாங்க? இவங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து பாதிப்பு, வேறு ஒன்றும் கிடையாது. திமுக எதிர்க்கிறதுக்கான காரணம் வேறு ஒன்றுமே கிடையாது. அந்த காலத்து நவோதயா ஸ்கூலுக்கு கொண்டாந்தார் ராஜீவ்காந்தி அப்போ, அதை வந்து கருணாநிதி எதிர்த்தார் அப்போ, ஹிந்தி படிக்கணும் அப்படின்ட்டு கட்டாயம்ன்ட்டு. பட் நவ அப்புறம் எல்லா எல்லாமே ஃப்ரீ நவோதயா ஸ்கூலில் டென்த் வரைக்கும் எல்லாமே, டென்த் வரைக்கும் ஸ்கூல் எல்லாமே ஃப்ரீ, தங்கும் விடுதி எல்லாமே உண்டு உண்டு மக்களுக்கு உண்டு, ஃப்ரீ சாப்பாடு, ஹாஸ்டல் எல்லாமே ஃப்ரீ. ஆனால் they have to learn three languages. So அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு வரப்பிரசாதம்லாம் வந்து நம்ம நம்ம விட்டுட்டோம். இப்போ திமுகவால் அவ்வளோ மக்களுக்கு வந்து கெடுதல் பண்ண, திமுக பார்த்தோம்னா வந்து அது கெடுதல் பண்ணுற கட்சி தான் அது. அந்த ஹிந்தி ஹிந்தி எதிர்த்தாங்க, குலத்தொழில் கற்றுக்கிறத எடுத்தாங்க எதிர்த்தாங்க, நவோதயா ஸ்கூலை வந்து எதிர்த்தாங்க, இப்போ வந்து மும்மொழி கொள்கை எதிர்க்காங்க. வேற என்ன? அப்புறம் அதே மாதிரி எட்டு வழி சாலை எதிர்த்தாங்க, இப்போ திரும்பி ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அது மாதிரி திமுக வந்து ஆதி காலத்துலேருந்தே பார்த்தோன்னா மக்கள் விரோத கட்சி தான் திமுகன்னு சொல்லலாம் நம்ம தைரியமாக. அதே போக்கு இந்த மும்மொழி கொள்கை எதிர்ப்புலையும் வந்து நமக்கு க்ளீனாக தெரியுது. இந்த ஹிந்தியே சொல்லவே இல்லை மோடி, சமஸ்கிருதம் திடீர்னு ஒன்று இன்னொரு புகுத்திட்டாங்க, இப்போ சமஸ்கிருதம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொய் பிரச்சாரம், மெயினாக பொய் பிரச்சாரம் தான் திமுகவோட எப்பவுமே ஒரு அவங்களோட இதுதான்.
இன்னொன்று கவனிச்சு பார்த்தீங்கன்னா nine hundred eight crores fine இவருக்கு, நம்ம ஜெகத்ரட்சனுக்கு. அதை அதை வந்து ட்விஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா nine hundred nine hundred crores investment சும்மா கிளப்பி விட்றாங்க புரளியை. எஸ்எஃப்ஓ போனாரா அங்கேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி ஒரே ஒரு பொய் பிரச்சாரம் திமுகவோட அவங்கள பெரிய ஆயுதம். மீடியாவும் வந்து அவங்களுக்கு வந்து ஜால்ரா. அதுதான் அவங்களோட பெரிய அட்வான்டேஜ் திமுகவுக்கு. அதுதான் வந்து தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க திமுக. வேறு ஒன்றும் அவங்களோட சாதனைன்னு ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்களோட பொய் பிரச்சாரம், மக்கள் விரோத அரசு, இதுதான் dmk. வேறு ஒன்றும் அவங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கவே முடியாது. இதை இதில் என்னென்னா வந்து தேசிய கல்விக் கொள்கை வந்து மக்கள்லாம் வந்து எல்லா பெரிய வந்து கல்வியாளர்கள்லாம் ஆதரவு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. பாலகுருசாமி, அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டி எக்ஸ் சான்சலர் அவங்களாம் வந்து ஆதரிக்கிறாங்க. அவங்க எல்லாமே உடனே சமூக நீதிக்கு எதிரானதுன்னு கிளப்பி விடுவாங்க திமுக. சமூக நீதிக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. திடீர்னு அதை அடுத்து அதான் அதை ஆரம்பிப்பாங்க. இப்போ சமஸ்கிருதம் அப்படிம்பாங்க, சமூக நீதிக்கு எதிரானது, அவங்களால படிக்க முடியாது, ஹிந்தி படிக்க முடியாது. ஹிந்தி பேசுறது கற்றுக்கூட நீ மக்களுக்கு பணம் தராங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டு. சென்ட்ரல் கவர்மெண்ட் பணத்தை நான் ஊழல் பண்ணுவேன். அதுதான் திமுக வந்து தீவிரமாக இருக்காங்களே. மற்ற மக்கள் நல்லது பண்ணணுங்கிறது திமுகவோட ஏம் கிடையாது. அதுதான் நமக்கு க்ளீனாக தெரியுது இவங்களோட எதிர்ப்பில். ஸோ பட் மக்களை வந்து விழிப்புணர்வாக இருக்கணும். இப்போ அது என்னென்னா ஒரு ஆச்சரியம் என்னென்னா வந்து இந்தியாவிலே வந்து maximum people learning Hindi from Hindi Prachar Sabha வந்து தமிழ்நாட்டில் தான் இப்போ போயிட்டு மக்களை மக்களை வந்து விழி விழிச்சுன்ட்டாங்க. இப்போ இவங்களை நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஹிந்தியை ஹிந்தியை கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனை பழைச்சி போகணும் அப்படின்ட்டுன்னு. ஆனால் என்ன காமெடினா பணத்தை வாங்கிக்கின்னு திமுக ஓட்டு போட்டுட்ருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க இப்படி தான் போயிட்டுருக்கும் வந்து இது திமுகவோட இதுவும் வந்து பிஸ்னஸும் க பிஸ்னஸும் நடக்கும், அவங்களுக்கு கல்வி நடக்கணும். அதுதான் இந்த இன்னொன்று கவனித்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த NEET டுக்கு எதிர்ப்பும் இதே கேஸ் தான். நிறையா காலேஜஸும் இவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க திமுக. நிறையா ஃபீஸு, கேபிட்டேஷன் ஃபீஸ் வாங்கலாம், ஒரு கோடி ரெண்டு கோடி மூணு கோடி வாங்கலாம். இப்படி ஒன்றுமே வாங்க முடியாமல் இருக்குது. அதுதான் அதுவும் ஒரு காரணம். இந்த மாதிரி தனக்கு என்ன ஒரு சாதகமாக இருக்கோ அதெல்லாம் வந்து நமக்கு தான் சரி சரி வரலாம், அதை வந்து எதிர்க்கணும். அதுதான் திமுகவோட தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லலாம் அது. ஸோ அதனால் டெஃபினட்டாக இந்த வரணும், மக்களுக்கு நல்லது பண்ணணும், மக்களை வந்து போராடணும். எங்களுக்கு வேணும் இந்த கல் இந்த எங்களுக்கு வந்து புதிய கல்விக் கொள்கை வேணும், மக்களை வந்து போராடணும். கேட்டால் அதுதான் அண்ணாமலை வந்து அடுத்த ஒரு பிரச்சாரமாக எடுத்துக்கணும்னு தோணுது. இந்த லண்டன் போயிட்டு வந்தப்புறம் அவர் பண்ண வேண்டிய பெரிய போராட்டம் வந்து இந்த மும்மொழி கொள்கையை வந்து இது பண்ணணும், வேணும், மக்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டால் அதை வச்சு bjp வந்து போராட்டம் நடத்தணும். மக்களுக்கு வந்து இது வேணும், நல்லது தான் நான் பண்ண போகிறது அப்படின்னு. அதை பண்ணாலே வந்து நல்ல நல்லா நடக்கும்னு நமக்கு நினைக்கிறோம். ஜெய்ஹிந்த்.